எத்தனை தனியா கோஷ்டி உங்க திமுக அதையாவது சொல்லி தொலைங்கயா எல்லாரையும் பார்த்து நாங்க மனு கொடுக்குறோம் திடீர்னு காலில் ஒருத்தன் தலைவர் ஒன்றான் சாயந்திரம் ஒரு தலைவர் ஒன்றா மதியானம் ஒரு தலைவர் ஒன்றான் எத்தனை தலைவர் தான் அந்த திண்டிவனத்தில் இருந்து ஒரு மருமகம் வந்திருக்கிறோம் அவர் ஒரு தலைவர் அந்த மருமனுக்கு ஒரு பிஏ அவன் ஒரு தலைவர் இவருக்கெல்லாம் பாஸ் மாவட்ட அமைச்சர் மஸ்தான் இந்த மோடி மஸ்தான் சொல்ற பாஸ் அசோக மேரி பாஸ் நம்ம மஸ்தான் பாஸ் ஸ்டாலின் வராரு விடியல் தரப்போறார் ஸ்டாலின் வராரு விடியல் தரப்போறார் ஸ்டாலின் வராரு விடியல் போறார் வெடிஞ்சிச்சா அவங்க குடும்பத்துக்கும் அந்த திமுக கட்சிக்கும் தான் வெடிஞ்சுது மக்களுக்கு எதாவது வெடிஞ்சுதா இப்ப சொல்றாராம் ஸ்டாலின் குரல் நல்ல அருமையான குரல் கேளுங்க விளைச்சல் விவசாயம் அமோகமாக இருக்கிறது தமிழகத்தில் அப்புறம் ஏன் அரிசிக்கு தட்டுப்பாடு அப்புறம் ஏன் கத்திரிக்காய் விலை ஏறுது அப்புறம் ஏன் தக்காளி கிடைக்க மாறுது அப்புறம் ஏன் வெங்காயம் பூண்டு விலை ஏறுது ஏறு ஏறி போச்சு உழைக்கின்ற மக்களுக்கு எல்லா விலைவாசி எல்லா விலைகளும் அனைத்து உழைக்கின்ற அந்த மக்களுடைய கூலி அன்றாட கூலி அதே கூலி தான் அன்னைக்கு முன்னூறுபா வாங்கிதான் இன்னைக்கு முன்னூறு ரூபாய் வாங்குறோம் அன்னைக்கு அஞ்சு லட்ச ரூபாய் லஞ்சம் வாங்கினா இன்னைக்கு பத்து லட்சம் ரூபாய் வாங்குறோம் அது மட்டும் ஓய்ந்து போகுது சேர்மன் தெருவுக்கு போங்க அவர் தெருவில் ரோடு லைட் எரியுது தண்ணி மும்மாரி மும்மாரி மழை பெறும் மும்மாரி தண்ணி வருது ஏன் உன் வாடுக்கு செய்துக்கோ உன் வாடுக்கு செய்யணும்னு வானான்னு சொல்லல இதே போன்று தானே எல்லா நகராட்சியிலையும் பார்க்கணும் அதுதான் பிரச்சனை திமுக கவுன்சிலர் நம்ம கேட்கல நம்ம கேட்டால் அண்ணா திமுக காரன் குறை சொல்கிறேன் வயிற்றுச்சியில் பேசுகிறாங்க நான் சொல்கிறேன் உன் திமுக பதிமூணு கவுன்சில் சொல்கிறாங்க அவர் வாடுக்கையே எடுத்துன்னு போயிடுறாரு எல்லா பணத்தையும் அவர் வாடுக்கை எடுத்துன்னு போயிடுறாரு மந்திரியுடைய மச்சானுக்கு மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்றாரு எல்லாத்தையும் யார் சொல்கிறது உன் திமுக கவுன்சிலர் சொல்கிறான்

இதுதான் பிரச்சனை இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நாம் சொல்லி இந்த நகர மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய நிலை இல்லை இதுவே நாம் காலதாமதமாக செய்திருக்கிறோமோ என்ற ஒரு குற்ற உணர்ச்சி நமக்கு இருக்கிறது கிட்டத்தட்ட இந்த நகரமன்றம் தேர்வு செய்யப்பட்ட பிறகு இந்த இரண்டு ஆண்டு காலமாக இந்த நகரமன்றம் எவ்வாறு செயல்படுகிறது மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி அணுகுகிறார்கள் நகராட்சிக்கு செல்கின்ற கோரிக்கையோடு செல்கின்ற அந்த பொதுமக்களை இந்த நகர நிர்வாகம் எவ்வாறு அவர்களை அணுகுகிறார்கள் என்பது இந்த இரண்டாண்டு காலம் நம்மை விட இந்த நகர மக்கள் நன்கு அறிவார்கள் எதிர்க்கட்சி என்கின்ற முறையில் எங்களுடைய கடமைகளை எங்களுடைய நகரத்துடைய நிர்வாகிகள் குறிப்பாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பலமுறை இந்த நகர நிர்வாகத்தை நேரில் சென்று இருக்கின்ற குறைபாடுகளை மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து கூறியிருக்கிறார் போராடியிருக்கிறார் வாதாடி இருக்கிறார் ஆனால் அதை அனைத்தையும் செவுடன் காதலை உயர்ந்த சங்காக இந்த நகராட்சி நிர்வாகம் காது கொடுத்து கேட்கவில்லை செயல்படுத்தவில்லை அவர்களுக்கு திண்டியனம் வாக்களித்த திண்டியனம் பொதுமக்களை பற்றியோ வியாபாரிகளை பற்றியோ மாணவர்களை பற்றியோ வெளியூரில் வந்து செல்கின்ற மக்களை பற்றியோ இந்த நகராட்சிக்கு கவலை இல்லை ஏனென்றால் அவருடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கே இந்த நகராட்சியிற்கு இன்றைக்கு தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற திமுகவை சேர்ந்த நகரமன்ற தலைவருக்கும் மற்றவர்களுக்கும் அவர் கூட்டணி கட்சியினருக்கும் அவருடைய பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்கே நேரம் பர்த்தவில்லை நகராட்சி மன்றத்துடைய அன்றாட அந்த கூட்டங்களை கூட்டுவதற்கு அந்த நகரமன்ற தலைவர் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார் தன் சொந்த கட்சிக்காரருடைய கை காலிலே விழுந்து கொண்டிருக்கிறார் அப்புறம் இவர் எப்படி மக்கள் பிரச்சனை பற்றி சிந்திப்பார் செயல்படுத்துவார் ஒரு பக்கம் எத்தனை தான் கோஷ்டி உங்கள் திமுக அதையாவது சொல்லி தொலைங்கியா எல்லாரையும் பார்த்து நாங்கள் மனு கொடுக்குறோம் திடீர் திடீர்னு காலில் ஒருத்தன் தலைவர் ஒன்றான் சாயந்தரம் ஒரு தலைவர் ஒன்றான் மத்தியானம் ஒரு தலைவர் ஒன்றான் எத்தனையோ தலைவர் தான் இந்த திண்டிவனத்தில் நகர நகர செயலாளர் ஒரு தலைவர் முன்னாள் நகர செயலாளர் ஒரு தலைவர் முன்னாள் சட்டமன்ற ஒரு உறுப்பினர் ஒரு தலைவர் அதுக்கு முன்னால் இருக்கிற முன்னாள் சட்டமன்ற ஒரு தலைவர் அப்புறம் இதெல்லாம் பார்த்தாம செஞ்சிலிருந்து ஒரு மரும வந்திருக்கிற அவர் ஒரு தலைவர் அந்த மருமனுக்கு ஒரு பிஏ அவன் ஒரு தலைவர் இவருக்கெல்லாம் பாஸ் மாவட்ட அமைச்சர் மஸ்தான் இந்த மோடி மஸ்தான் பாஸ் மசோகம் மாரி மொட்டை பாஸ் நம்ம மஸ்தான் பாஸ் சரி பாஸாகவே இருந்துக்கும் நீங்கள் என்னமோ பண்ணிக்கோ அதான் தெரிஞ்சு போச்சு இந்த ஆட்சி குட்டீஸ்வரர் ஆச்சு இந்த மக்களை குட்டீஸ்வரர் ஆகிடுச்சி இனி எது சொன்னாலும் இந்த காதலை கேட்காது இங்கே சொன்ன ஒரு பேர் தலைமை எப்படியோ அப்படிதான் நகராட்சி இந்த கேளு நாளைக்கே திமுக போடுவோம் அப்போ போட போகிறோம் நேற்று வரைக்கும் சொன்னார் ஸ்டாலின் வராரு விடியல் தரப்போறார் ஸ்டாலின் வராரு விடியல் தரப்போறார் ஸ்டாலின் வராரு விடியல் போறார் வெடிஞ்சிச்சா அவன் குடும்பத்துக்கும் அந்த திமுக கட்சிக்கும் தான் வெடிஞ்சுது மக்களுக்கு எதாவது வெடிஞ்சுதா இப்ப சொல்றாராம் ஸ்டாலின் குரல் நல்ல அருமையான குரல் கேளுங்க டெய்லி விளம்பரம் திமுக கட்சி சார்பாக ஸ்டாலின் குரல் ஒழிக்கிறார் என்ன ஒழிக்கிற யாருக்கு ஒளிருது யாருக்கு மின்னது உன் குடும்பத்துக்கு பின்னது உன் குடும்பத்தார் நல்லா இருக்காங்க திமுக நல்லா இருக்காங்க இந்த மக்களுக்கு என்ன ஏற்கனவே சொன்ன வாக்குறுதிகளை இந்த அரசு எதுவுமே நிறைவேற்றல அதே போல தான் சொல்றார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் நேற்று டிவியில பார்த்துருப்பீங்க பத்திரிகையில பார்த்துருப்பீங்க முப்பத்தி மூன்று மாதம் ஆட்சி இந்த ஆட்சி பொறுப்பேற்று முப்பத்தி மூன்று மாதங்களில் இந்த மக்களுடைய சாதனைகள் முப்பத்தி மூன்று ஆண்டு முப்பத்தி மூன்று மாதம் சாதனைகள் முன்னேற்றங்கள் யார் சொல்றது திமுகவுடைய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றார் முப்பத்தி மூன்று மாதத்துடைய சாதனைகள் முன்னேற்றங்கள் என்று சொல்கிறார் சாதனையா பாத்தீங்க முப்பத்தி மூணு மாதம் சாதனையா வேதனை இந்த மக்கள் முப்பத்தி மூன்று ஆண்டு முப்பத்தி மூன்று மாதம் வேதனை ஏமாற்றம் முன்னேற்றம் ஏமாற்றம் மக்களுக்கு என்ன சாதனை நடந்திருக்கு என்ன செய்தீங்க என்ன சாதனை அனைத்து விலைவாசியும் ஏறி இருக்கிறது அரிசி அனைத்து பத்திரிகையிலும் செய்தி வருகிறது ஊடகங்கள் வருது ஆனால் ஸ்டாலின் கண்ணுக்கு மட்டும் அது தெரியவில்லை காதலுக்கு தெரியவில்லை இந்த நிர்வாகத்திற்கு கேட்கவில்லை ஒரு கிலோ அரிசி பன்னெண்டு ரூபாய் வரைக்கும் ஏறி இருக்கிறது இன்னும் என்று சொல்லுகிறார்கள் அரிசிக்கு தட்டுப்பாடு வரும் என்று சொல்லுகிறார்கள் இந்த கேள்விப்பட்டிருக்கிறோமா பத்தாண்டு காலம் அம்மாவுடைய அரிசி ஒரு ஐந்து பைசா ஏறியதாக கேள்விப்பட்டிருப்போமா உணவுப் பொருளுக்கு தட்டுப்பாடு வரும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறதா இரண்டு ஆண்டு காலம் கொரோனா புயல் வெள்ளம் இப்படி பல்வேறு இயற்கை இடர்பாடுகள் ஏற்பட்ட போதும் விலைவாசியை கட்டுக்குள் வைத்து அதிகவாசி பொருட்களை தங்கு தடை இல்லாமல் மக்களுக்கு வழங்கி மக்களை மகிழ்ச்சியாக வைத்திருந்த அரசு அம்மாவுடைய அரசு எடப்பாடி அரசு செய்தமா இல்லையா இப்ப என்ன எந்த இயற்கை இடர்பாடும் இப்ப வந்த வெள்ளத்தை தவிர நல்ல வரி வசூல் வருகிறது வருவாய் வருகிறது ஒரு பக்கம் வருவாய் இந்த அரசு எதிர்பார்த்தது கூடுதலாக வரி வருவாய் வந்து கொண்டு இருக்கிறது விளைச்சல் அமோகமாக இருக்கிறது என்று யார் சொல்றது இந்த வேளாண் பட்ஜெட் போடுற சொல்றார் விளைச்சல் விவசாயம் அமோகமாக இருக்கிறது தமிழகத்தில் ஏன் அரிசிக்கு தட்டுப்பாடு அப்படியே கத்திரிக்கை விளையிறது அப்படியே தக்காளி கிடைக்கும் அப்படியே வெங்காய பூண்டு விலை ஏறுது ஏறுதல ஏறி போச்சு ஏறி கொண்டே இருக்கிறது மூன்று மாதம் சாதனை வேதனை அரசு எல்லா வரியும் இருக்கிறது வீட்டு வரை வைந்திருக்கிறது தண்ணி வரை வைந்திருக்கிறது குப்பை வரை வைந்திருக்கிறது பத்திர வரி வைந்திருக்கிறது சாலை வரிந்திருக்கிறது மோட்டார் வாகன உயர்ந்திருக்கிறது வீடுக்கு அந்த அப்ரூவல் வாங்குற கட்டணம் இருக்கிறது பஸ் கட்டணம் மறைமுகமாக இருக்கிறது அதை பத்தி பேசவே கூடாது நீ வீடு இந்த நீ வீடாக கட்ட முடியும் சமாதி கூட நீ கட்ட முடியாது இந்த ஆட்சியில் சமாதி கூட நிம்மதியாக கட்ட முடியாது இன்னைக்கு சொல்லுவார் நகராட்சி அந்த சுடுகாட்டு நிலையத்தை சீரமைத்தது யார் இன்னைக்கு போறீங்களே இந்த மயானம் யார் இந்த நகராட்சியா ஒரு ரூபாய் கொடுத்திருக்குமா இந்த நகராட்சி அண்ணா தோடு முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சொந்த பணத்திலே அந்த நிலையத்தை நாங்கள் சீரமைச்சு கொடுத்தோம் அதையாவது ஒழுங்க பராமரிக்கிறியா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு அஞ்சு லட்சம் செலவு பண்ணுவாரு எனக்கு சரியா கூட கணக்கு ஞாபகம் இருக்கும் ஆயிருக்கும் அது சீரமைப்பதற்காக நகராட்சி நடவடிக்கை எடுத்ததா இல்ல சரி நான் டைபர்ட் ஆகல இங்க சொன்னார் கட்டுமான பொருள் விலை இன்னைக்கு என்ன கடுமை உயர்ந்திருக்கிறது ஜல்லி சிமெண்ட் மணல் அத்தனையும் உயர்ந்திருக்கிறது இரண்டு நாட்கள் முன்னாடி ஏற்கனவே உயர்ந்து விட்டது இந்த ஆட்சி வந்த உடனே மீண்டும் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் எல்லாம் உயர்ந்திருக்குது ரெண்டு நாளுக்கு முன்னாடி எம்சாண்ட்லேருந்து ஜல்லிலேருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வைத்திருக்கிறாங்க ஏற்கனவே அம்மாவோடைய ஆட்சியில் முப்பத்தையாயிரம் ரூபாய் ஒரு டன் கம்பி இந்த ஆட்சி வந்தவுடனே எண்பத்தையாயிரம் ரூபாய் டன் இன்னைக்கு மீண்டும் வாய்ந்திருக்கிறது அப்புறம் எப்படி நீ வீடு கட்ட முடியும் இடம் வாங்கினா இடம் மதிப்பை வைத்துட்டேன் பத்திர மதிப்பையும் வைத்துட்டேன் பப்பொருள் வாங்க போனால் அதுக்கு பணம் ஈடுறோம் கட்டுமான பொருள் எல்லா வேலையும் வாய்ந்து போச்சு அன்னைக்கு ஒரு லட்ச ரூபாயில நீ வீடு கட்டினா இன்னைக்கு திமுக ஆட்சியில் பத்து லட்ச ரூபாய் ஓணும் வீடு கட்ட கூலி மட்டும் என்ன கூலி அதே கூலி தான் உழைக்கின்ற மக்களுக்கு எல்லா விலைவாசியும் வாய்ந்திருக்கிறது எல்லா விலைகளும் உயர்ந்திருக்கிறது அனைத்து பொருட்களே விலையும் உயர்ந்திருக்கிறது ஆனால் உழைக்கின்ற அந்த மக்களுடைய கூலி அன்றாட கூலி அதே கூலி தான் அன்னைக்கு முந்நூறுபா ஆயிருந்தால் இன்னைக்கு முந்நூறுபா வாங்குறோம் அன்னைக்கு அஞ்சு லட்ச ரூபா லஞ்சம் வாங்கினா நீ பத்து லட்சம் ரூபா வாங்குறோம் அது மட்டும் வாய்ந்து போது ஆக மேலே தலைமையும் சரியில்லை திமுக ஆட்சியுடைய தலைமையும் சரியில்லை அதே போன்றுதான் இந்த திண்டிவன நகராட்சி அனைத்து அடிப்படை வசதிகளும் ஸ்தம்பித்து போயிருக்கிறது இந்த சாலையெல்லாம் எங்க போனாலும் தூசா பறக்குது இது ஏதோ சகாரா பாலைவனத்தில் திண்டிவனம் போறவங்க போறது உள்ள காருக்குள்ள போனா கூட தூச மறைக்குது திண்டிவன நகரம் சகாரா பாலைவனமாக மாறி இருக்கிறது இதற்கு யார் காரணம் இங்க இருக்கிற நகராட்சி நிர்வாகம் அதை பணியாற்ற ஆணையர் தலைவரை கை காட்டிட்டு ஆணையர் தப்பிக்க முடியாது இந்த திமுக நகரமன்ற தலைவர்களும் அந்த நிர்வாகமும் செய்கின்ற அனைத்து தவறுகளுக்கும் ஆணையரும் அவருக்கு ஒத்து அந்த அரசு அலுவலர்களும் சேர்ந்தே பதில் சொல்ல வேண்டும் காலம் வரும் இதை நிர்வாக்க கூட வேண்டிய இந்த நகராட்சியுடைய சீர்காடுகளை பார்த்து மேற்பார்வையிட்டு சீர் செய்ய வேண்டிய பொறுப்புக்கு யார் இருக்கிறது மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறார் கூட போய் டீ ஆத்திட்டு இருக்கிறார் வடை சாப்பிட்றார் அங்க போனார் பஜ்ஜி சாட்டார் போங்க அமைச்சர்களோட போங்க இல்லைன்னு சொல்ல ஆனால் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற தவறுகளையும் சீரமைக்க வேண்டிய கடமை பொறுப்பு இந்த மாவட்ட நகரம் நகரமன்ற வியாபாரிகளும் பொதுமக்களும் இருந்து போராடிய பிறகு இந்த மாவட்ட ஆட்சியர் அப்பதான் திண்டி நகராட்சியர் கண்ணு தெரியுது வந்து தண்ணி ஊற்றணும் தண்ணி ஊத்திட்டா போதுமா நிரந்தர நடவடிக்கை என்ன எடுத்து என்ன செய்திருக்கிறீங்க திண்டிவனம் முப்பத்தி மூணு வார்டிலும் அனைத்து சாலையிலும் இன்னைக்கு சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது சீரழிந்திருக்கிறது குண்டு குழிமாக இருக்கிறது எங்க அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் அவர்கள் திண்டிவனத்துக்கு வழங்கிய அருமையான திட்டங்கள் பாதாள சாக்கடை திட்டம் இன்னைக்கு அதிலே அந்த திட்டத்தை முறையாக நியாயமாக நிறைவேற்றாமல் ஒந்ததாரோடு கைகோர்த்து கொண்டு இந்த நகராட்சி நிர்வாகம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது பாதாள சாக்கடை போட்டினா ஒரு தெருவில் இந்த பாதாள சாக்கடை போட்டினா அது முடித்த உடனே அந்த இடத்துல போட்டு பேச்சு செய்யணும் முதல்ல அதை பண்ணணும் அதை ஒப்பந்ததாரம் செய்யணும் அதற்கு பிறகு அந்த சாலையை புதிதாக செப்பனிடணும் அதற்கு நகராட்சி நிர்வாகத்திற்கு ஐவே சாலையாக இருந்தாலும் ஐவேஸுக்கு நகராட்சி சாலையாக இருந்தால் நகராட்சி இருக்கு அந்த ஒப்பந்ததாரர் விதி இருக்குது பணம் கட்டியிருக்கிறார் ஒப்பந்தப்படி நகராட்சிக்கு பணம் கட்டப்பட்டு விட்டது இந்த சாலையை வாதாள சாகரை போட்டு முடித்தவுடனே புதிதாக சாலை அமைப்பதற்கு நகராட்சியிலே பணம் கட்டப்பட்டு விட்டது நெடுஞ்சாலை இது இந்த நெடுஞ்சாலை வீதி நெடுஞ்சாலை நெடுஞ்சாலைத்துறைக்கு பணம் கட்டப்பட்டிருக்கிறதே பணத்தை வச்சிருந்தா வட்டி புதிதாக சாலை அமைச்சிருக்கீங்களா அவன் தெருக்கு மட்டும் தெருக்கு போங்க தெருவில் ரோடு விலகுது லைட் எரியுது தண்ணி தண்ணி வருது செய்யணும்னு சொல்லல இதே தானே எல்லா நகராட்சியிலையும் பார்க்கணும் அதுதான் பிரச்சனை திமுக கவுன்சிலர் நம்ம கேட்கல நம்ம கேட்டால் அண்ணா திமுக சொல்றேன் வயிற்று நான் நான் சொல்றேன் உன் திமுக பதிமூணு கவுன்சில் சொல்றான் அதை அவர் வாடகையத்துன்னு போயிடுறாரு எல்லா பணத்தையும் அவர் வாடகை போயிடுறாரு இல்ல மாம்பா மாப்பிள்ளைக்கு மச்சான் மந்தியுடைய மச்சானுக்கு மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்றாரு எல்லாத்தையும் யார் சொல்றது நாங்க சொன்னா தப்பு உன் திமுக கவுன்சிலர் சொல்றோம் இன்னைக்கு சந்தி திரிக்கிறது நகராட்சி நிர்வாகத்துடைய சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது அம்மாவுடைய அரசு கொண்டு வந்த திட்டங்களை பாடத்துக் கொண்டிருக்கிறது அது மாதிரிதான் பண்ணும் என்றைக்குமே திண்டிவு நகராட்சிக்கு தண்ணீர் பற்றாக்குறை வரக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தில் கந்தாடலிருந்து கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை எங்களுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் கொண்டாந்தார் அந்த திட்டம் நேரம் முடி கிட்டத்தட்ட முடிய நிலைக்கு வந்திருக்கும் அது நிறைவேற்றிருந்தா எங்களுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அதை தொடங்கி வச்சார் இந்த அரசு வந்த உடனே அந்த திட்டத்தை கடப்பில் போட்டுருச்சு மேட்டூர்ல இருந்து தண்ணி கொண்டு வர என்ன ஆச்சு திட்டம் போட்டியா அறிவிச்சிருக்கியா நிதி ஒதுக்கிருக்கியா சொன்னேன் வாய்க்குறியே சொன்னியே என்ன நடந்தது அவர் அமைச்சர் பதவி போய் வீட்டுல உட்கார்ந்து தான் நடந்தது பொன்முடி சொன்னார் பல்கலைக்கழக மூடுறேன் இன்னைக்கு உன் மந்திரியே மூடி ஒப்பாத்தி அவன் ஊட்ட ஆரம்பிச்சிட்டான் குடியரசு திட்டத்தை மூடின இன்னைக்கு நீ வீட்டில் உட்காந்துட்ட இப்படி மக்களுக்கு மக்கள் திட்டங்களை இந்த அரசு பாழாகி இருக்கிறது முடக்கி இருக்கிறது நிர்வாகம் திமுக நிர்வாகம் முற்றிலுமாக செயலிருந்திருக்கிறது கோமா நிலையில் இருக்கிறது அவர்களுக்குள்ள இருக்கிற நீ பெரியவனா நான் பெரியவனான்றலாம் கிடையாது நீ எவ்வளோ வாங்குற நான் எவ்வளோ வாங்குற நீ எனக்கு ஏன் பங்கு தரல இதுதான் பிரச்சனை நீ எனக்கு ஏன் பங்கு தரல பிரச்சனை தான் நடக்குது அங்கே லைட் எரிஞ்சுதா ரோடு போட்டோமா தண்ணி வந்துதா சாக்கட்ல குப்பை ஏறணுமா எங்கே பார்த்தாலும் குப்பை ரோட்ல குப்பை எரிக்கிறாயா எங்க பார்த்தாலும் ரோடில் இன்னைக்கு குப்பையை கொட்டி அதை பிரித்து அதை கொட்டி முறைப்படுத்துகிற இடமே இல்லை இன்னைக்கு திண்டிவனத்தில் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் குப்பை எரியுது மக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருக்கிறது மக்களுக்கும் மாணவர்கள் மிகப்பெரிய ஒரு அவல நிலையை இந்த அரசு திமுக அரசு திமுக திண்டிவனம் நகராட்சி நிர்வாகம் ஏற்படுத்தியிருக்கிறது இந்த நிர்வாகம் திண்டிவனம் நகராட்சி தலைவரும் அந்த நிர்வாகமும் சொல்கின்றோம் கொடுத்த பணத்தை என்ன ஆகிவிட்டது சாலை போடுவதற்கு கொடுத்த பணம் என்ன ஆனது ஏன் சாலை போட மறுக்கிறீர்கள் சீரமைக்க மறுக்கிறீர்கள் அந்த ஒப்பந்ததாரர் அவர் தோண்டிய சாலையை பேச்சர்க வெறும் மண்ணை போட்டு மூடிட்டு போறோம் அந்த பணம் எங்க யார் பாக்கெட்டுக்கு போச்சு அந்த பணம் இது எல்லாம் கேட்க மாட்டேன்னு நினைக்காதீங்க உரிய இடத்துல கேட்க வேண்டிய இடத்துல கொடுக்க வேண்டிய இடத்துல உங்கள் மீது புகார் அளிக்கப்படும் ஏதோ ஆணையர் நீ தப்பிச்சு நினைக்காத கமிஷனர் தப்பிச்சு நினைக்காத ஒன்னையும் சேர்த்துதான் லஞ்ச ஒழிப்பு துறையில் உங்கள் மீது புகார் அளிக்கப்படும் நீ எங்களுக்கு கணக்கு சொல்ல மாட்டில்ல கேட்டால் சிரிப்பான் ஹா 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 லஞ்ச ஒழிப்பு துறை எங்கள் துறை ஆமாம் அது உங்கள் துறை தான் அது அப்போ தான் உயர்நீதிமன்றம் ஒன்று நோண்டி நொங்கு எடுக்கிறாங்களே லஞ்ச ஒழிப்பு துறை சொல்லட்டும் வரட்டும் உன்னை எப்படி காப்பாற்றுன்னு பார்க்குறோம் காப்பாற்ற நீதிமன்றம் இல்லை நீதிமன்றத்தில் இந்த நிர்வாகத்தை நாங்கள் நிறுத்த வைப்போம் தண்டனை பெற்று தருவோம் முழித்து கொள்ளுங்கள் விழித்து கொள்ளுங்கள் இந்த நகரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த சீர்கேடை சாலைகளை உடனடியாக இந்த திமுக தலைவர் நிர்வாகம் சீர் செய்ய வேண்டும் சாலைகளை சீரமைத்து தர வேண்டும் குப்பை கட்டுவதற்கு முறையான ஒரு இடத்தை தேர்வு செய்யப்பட வேண்டும் மயானத்தை முறையாக பராமரிக்கப்பட வேண்டும் முறையாக குடிநீர் அளிக்கப்பட வேண்டும் அனைத்து சாலை விளக்குகளும் முறையாக எரிய வேண்டும் பராமரிக்க வேண்டும் இதுக்குதான் அவனுக்கு ஓட்டு போட்டாங்க வேற எதுக்கு ஓட்டு போட்டாங்க ஆகவே ஆகவே திமுக நிர்வாகத்திற்கும் நகரமன்ற பணியாற்றுகின்ற ஆணையராகட்டும் அதனுடைய உறுப்பினர்களாகட்டும் அனைவருக்கும் இறுதி எச்சரிக்கையாக நாங்கள் சொல்லுகின்றோம் விரைந்து இந்த நகரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிர்வாக சீர்கடை சீரமைக்க வேண்டும் என்று கூறி திண்டியன வாக்காளர்களே பெரியவர்களே தாய்மார்களே சிந்தித்து பாருங்கள் இந்த திமுக ஆட்சி மாநிலத்தில் நடக்கிற ஆட்சி ஆகட்டும் நகரத்தில் நடக்கிற நிர்வாகம் ஆகட்டும் அனைத்தும் இன்றைக்கு செயலிழந்திருக்கிறது செயலிழந்திருக்கிற இந்த நிர்வாகத்தை முறைப்படுத்தி மீண்டும் மக்கள் பணியாற்ற வேண்டும் என்றால் இந்த மக்களுக்கு உரிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில் விரைவிலே நடைபெற இருக்கின்ற தேர்தலில் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அம்மாவுடைய சின்னம் எம்ஜிஆருடைய சின்னம் இரட்டை சின்னத்தினர் நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்